எந்த யூடியூப் சேனல்லையோ aviri செடியை பற்றி ஒரு நியூஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இது வந்து aviri செடி இல்லைங்க kolunchi செடி அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து 1 மந்த்துக்கு முன்னாடி தாங்க எனக்கு கிளாரிட்டியாக தெரியும் எது aviri எது கொழுஞ்சின்னு. அதை வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு அக்காட்ட கேட்டு தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அதை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலான்னு நான் சொல்கிறேங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக புரியுங்க. கொழுஞ்சியோட இலை, பூ, காய் இதை மூணை வச்சுமே ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம் அவுரிக்கு கொழுஞ்சிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். aviri செடியோட பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குங்க kolunchi செடியோட கம்பேர் பண்ணும்போது. அதே போல் பூவோட கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து டார்க் பஞ்சு மிட்டாய் கலரில் இருக்குங்க. நீங்களே பாருங்கள், நல்லா தெரியும் நல்லா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து தனியாக ஒத்தத்தையே பூக்காதுங்க, கொஞ்சம் அடுக்கு போல் தான் பூக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே போல் சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குங்க அவுரியோட பூ. அதோட காய் பாருங்கள், பீன்ஸ் காய் போல் இருக்குது, குட்டி பீன்ஸ் போல் இருக்குங்க அவுரியோடது. நீங்கள் kolunchi கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப குட்டியாக இருக்குங்க. இது வந்து அவுரியோட பூ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அதுவே கொழுஞ்சியோட பூ பாருங்கள் எப்படி டிஃப்ரென்ஸு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து அவுரியோட காய்ங்க, ஒரு குட்டி பீன்ஸ் போல் இருக்குது. அதே ஒரு கொழுஞ்சியோட காய் பாருங்கள், அவரைக்காய் போலவே இருக்குது, குட்டி அவரைக்காய் போல். இதை வச்சே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க இது வந்து அவுரியா கொழுஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான இது பட்டிருக்குங்க. அதை எந்த செடி நம்ம டெஸ்ட் பண்ணுறோமோ அந்த செடியை வந்து இலை பறித்து இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னோம்னா ஸ்ட்ரெயிட்டாக கட் ஆச்சுன்னா அது அவுரிங்க. ஒருவேளை நம்ம பாருங்கள் இது எப்படி ஸ்ட்ரெயிட்டாக கட் ஆகிருக்குதுன்னு. நீங்கள் எந்த இலையை கட் பண்ணாலும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வெட்டின மாதிரி தாங்க அவுரியோட இலை வந்து கட் ஆகுது. அதே kolunchi பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்டரில் வந்து எப்படி கட் ஆகிருக்குன்னு நீங்களே பாருங்கள், டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்டே வராதுன்னு நினைக்கிறேன். அவுரிக்கு கொழுஞ்சிக்கு இவ்வளோ தாங்க டிஃப்ரென்ஸு. இதை வச்சே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இனிமேல் வந்து அவுரியும் kolunchi போட்டு குழப்பதே தேவையில்லைங்க. கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.